ஒரு ப்ரோமோவை ஷூட் பண்றதுக்கு கூட கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா அந்த ப்ரோமோவை ரிலீஸ் பண்றதுக்கு பெருசா நேரம் ஆகாது. ஆனா நம்ம டீமை பொறுத்தவரைக்கும் ப்ரோமோ ஷூட் பண்றாங்களா இல்ல ப்ரோமோ ஷூட் பண்ணலையா இல்ல நமக்கு கண்டென்ட் கிடைக்குமா இல்ல கிடைக்காதா, இது எல்லாமே போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும். அந்த வகையில இன்னைக்கு ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நம்ம சேதனை வந்து பேசுறாங்க. ஏன்னா இத்தனை நாட்கள் யார் யாரோ வந்து எதை எதையோ சொல்லி நம்மளை போட்டு குழப்பிட்டு இருந்தாங்க. அந்த வகையில சேதனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப குஷியாகி போச்சு. அப்பா அடி நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ப்ரோமோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியா இருந்தேன். ப்ரோமோவை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அண்ணன் ஒரு டைலாக் பேசுறாப்புல, கண்ணை சிமிட்ட கூட கொஞ்ச நேரம் ஆகும். கரெக்டு தானே? கண்ணை சிமிட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகத்தான் செய்யும். ஆனா இவங்க மைண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிங்கிறதுக்குள்ள மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றாங்க. அப்ப அண்ணன் என்ன சொல்ல வராங்க, வீட்டுக்குள்ள இருக்கவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, சட்டுன்னு என்னத்தை யோசிச்சிருப்பாங்கன்னு தெரியாது, பல்ட்டி அடிச்சு எதேதோ பேசிட்டு இருப்பாங்க, சண்டைகளெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி போட்டியாளர்கள் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை தான் அண்ணன் ஏதோ மீன் பண்ணி சொல்றாங்க போல. கண்ணை சிமிட்ட கூட கொஞ்ச நேரம் ஆகும், ஆனா இவங்க மைண்ட் எல்லாம் எப்படிங்கிறதுக்குள்ள மாறிடுது. அந்த வகையில யார் மாற போறா, எப்படி மாற போறாங்க, இது எல்லாம் போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படின்ன மாதிரி அண்ணன் ஒரு ப்ரொமோ விட்டோன்னே எனக்கெல்லாம் என்ன பண்ணன்னு தெரியல. நான்லாம் சில்லறைய சிதற விட்டேன் நண்பர்களே. ஏன்னா இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இந்த ஒரு ப்ரொமோக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அண்ணன் சொல்லி இருக்குது என்ன, போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும். ஸோ இவங்களோட கான்செப்டே அவ்வளவுதான், போக போக தெரியும், பார்க்க பார்க்க புரியும். ஸோ மொத்தத்தில் நாங்கள் எபிசோட ஆரம்பிச்ச பிறகுதான் உங்களுக்கு என்னன்னே புரியும், அது வரத்துக்கு உங்களுக்கு புரியாது. எப்படி நண்பர்களே, அது வரத்துக்கு நீங்க தலைகீழ இருந்து யோசிச்சு பார்த்தாலும் ஒண்ணுமே புரியாது அப்படிங்கிறதா அவங்களுக்கான கான்செப்ட். அதை தான் சொல்றாங்க. இப்போ இந்த ப்ரமோலையுமே எங்க சேதன்னு அதை தான் சொல்லியிருக்காங்க, வேற ஒன்னத்தையுமே சொல்லலை. பட் இருந்தாலும் எனக்கு அதில் கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் தட்டுப்பட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேர் போய் ஷேர் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாமா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதா ஒரு சில போட்டியாளர்களுக்கான பேரும் அடிபட்டு இருக்கு மாத்தி மாத்தி. அவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம ரிவீல் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரொமோ பொறுத்தவரைக்கு அண்ணன் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, ஒரு சில பேர் நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாங்க, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லாவே கேம் ஆடிட்டு இருப்பாங்க, எல்லா விஷயங்களும் இருக்கும், எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். ஆனா சடனா ஒரு சாட்டர்டே சண்டே எபிசோட் கடந்து வந்த பிறகு ஒரு மாற்றங்கள் அவங்ககிட்ட இருந்து நம்மளால எதிர்பார்க்க முடியும். நீங்க கண்டிப்பா கவனிச்சா தெரியும், ஒரு மாற்றங்கள் வந்த மாதிரி டப்புன்னு ஒரு கேம் சேஞ்சை கொடுத்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. நம்மளே யோசிப்போம், என்னடா இது டப்புன்னு ஒரு சேஞ்சஸ் வருதாடான்னு சொல்லிட்டு நம்மளே யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி அண்ணன் ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு சில கண்டஸ்டன்ஸையும் அண்ணன் குறி வச்ச மாதிரி இருக்குது. என்னன்னா, வீட்டுக்குள்ள ஒரு சில பேர்கிட்ட ஃப்ரெண்டா பேசுற மாதிரி நல்லா தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா சடனா ஒரு மாற்றத்தை கொடுத்து அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு இவங்களுக்கு ஆப்போசிட்டாவே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம கூட யோசிப்போம், என்னடா ஃப்ரெண்டா இருந்தாங்க திடீர்னு சண்டையா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கேயும் நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க சேர்த்து செதுக்கி வச்சிருக்கோம். வரப்போற சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்களை உள்ள செதுக்கி வச்சிருக்கோம். நீங்க பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஏன்னா டீம் சைட்லேயே ரொம்ப லோவா தான் இருக்காங்க. அது எங்க நம்மளால நோட் பண்ண முடியுதுன்னா, இப்போ நம்ம கிராண்ட் லான்ச்சுக்கான டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. கிராண்ட் லான்ச் டேட் அன்னைக்கு அக்டோபர் 5. பட் விஜய் டிவிக்கான அந்த அஃபிஷியல் பேஜ்ல போய் பாருங்களேன், இந்த யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, மேல வந்து இன்னும் இந்த கம்மிங் சூன் அப்படிங்கிற போஸ்டர் தான் இருக்கு. அந்த போஸ்டரை கூட இன்னும் மாத்தல. அந்த லெவலுக்கு டீம் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கிராண்ட் லான்ச்சுக்கான டேட்டை அனௌன்ஸ் பண்ண பிறகு கண்டிப்பா மேல அந்த பேனரை நீங்க மாத்திருவீங்க. இவங்க வந்திருக்காங்க, இந்த ஸ்பான்சர்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேனரே மாத்தி அக்டோபர் 5ன்னு சொல்லி நீங்க போட்டுருவீங்க. பட் இப்போ வரத்துக்கு போடாம அந்த பேனர் வந்து இன்னும் கம்மிங் சூன்ல தான் இருக்குது. அந்த வகையில டீம் வந்து ரொம்ப வேகமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிறது லோவா இருந்தாலும் எபிசோட்ல நீங்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். எபிசோட பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல இருக்க போது சம்பவங்கள் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களை செதுக்கி வச்சிருக்கோம். ஸோ அதனால தான் ரிவீல் பண்ண மாட்டோம், பெருசாக ரிவீல் பண்ணாம அப்படியே கொண்டு போயிட்டு எபிசோட்ல உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த லெவலுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரொம்ப ப்ரொமோஷன் அப்படிங்கிறது லோவாக தான் இருக்குது. பட் ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லணும், பயங்கரமான ஹாப்பியான நியூஸ், நமக்கு ஸ்பான்சர் கிடைச்சிருக்காங்க. நமக்குன்னா எனக்கு இல்ல, எனக்கு ஸ்பான்சர் யார் வர போறா, பிக் பாஸ்க்கு தான் சொல்றேன். நீங்க இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தீங்களா ஸ்பான்சர் லிஸ்ட், அவங்க எல்லாமே கோ பிரசன்ட், அவங்க எல்லாமே கோ பிரசன்ட், ஓகேவா? ஸ்பான்சர்ஸ் தான், பட் மெயின் ஸ்பான்சர் கிடையாது. நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தேன் மெயின் ஸ்பான்சர் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு, இப்போதான் மெயின் ஸ்பான்சர் வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு டப்பா, பெருங்காயம் டப்பாவா? ஆமா, ஐயோ பேர் மறந்து போச்சா, இருக்க ஒரு நிமிஷம் இருங்க. ஹெல்த்தி கிராசர் பெருங்காயம், அவங்க வந்து ஆக்சுவலாக இப்போ நமக்கு ஸ்பான்சராக வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த ப்ரொமோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஹெல்த்தி கிராசர் பெருங்காயம் வழங்கும் பிக் பாஸ் சீசன் 9. ஸோ இப்போதான் நமக்கு கரெக்டான ஸ்பான்சரே கிடைச்சிருக்காங்க. இத்தனை நாள் ஸ்பான்சர் இல்லை நண்பர்களே, அதனால தான் ப்ரொமோ வராமல் இருந்துச்சு. அதுவே உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போதான் ஸ்பான்சர் வந்திருக்காங்க. இனி ஆட்டம் சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது உண்மை, ஓகேவா? அப்போ என்ன ப்ரோ வின் பண்ற ஆளுக்கு பெருங்காய டப்பாவான்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷம் பெருங்காயம் ஃப்ரீ. ஒரு வருஷம் உங்க வீட்டுக்கு பெருங்காயம் ஃப்ரீ. கார் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மட்டும் பிக் பாஸ்ல போகாதீங்க. அவங்க வந்து கோப்ரசன்ல தான் இருக்காங்க. அவங்க கார் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல நண்பர்களே. அது வந்து நம்ம கடைசியில தான் பார்க்க வேண்டியிருக்கும். மேபி பெருந்தன்மையா இந்த ஒரு கார் வச்சுக்கோ அப்படின்னு வேணா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மொத்தத்தில் இப்பதான் கொஞ்சம் பிக் பாஸ்க்கான ஒரு ஹைப் வர ஆரம்பிக்குது. வரப்போற நாட்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி ப்ரொமோ விட்டு ஹைப் பண்ணாதான் உண்டு. ஏன்னா வர்ற சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் என்ன ப்ரொமோ வரும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். 5 days to go, 4 days to go இந்த ப்ரொமோ தான் வரும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏதாவது ப்ரொமோ விட்டு ஹைப் பண்ணாதான் உண்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக ஹைப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஸோ மொத்தத்தில் இப்போ நமக்கு இவ்வளோ தான் ப்ரொமோ கிடச்சிருக்குது. அண்ட் போட்டியாளர்கள் ஒரு சில பேர் வந்து புதுசாக ஆட் ஆகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆட் ஆயிருக்கிறது வந்து ரோஷன் அவர்கள். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டால பார்க்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது நண்பர்களே. ஏன்னா அண்ணன் வந்து வளைச்சு வளைச்சு ரீல்ஸ் போடுவாப்ல, அண்ணன் ரீல்ஸ் போடாத இடமே கிடையாது. அந்த லெவலுக்கு எந்த பாட்டு புதுசாக வந்தாலும் அண்ணன் அதை எடுத்து போட்டு ட்ரெண்டிங் பண்ணாமல் இருக்க மாட்டாப்ல. ஸோ ரோஷன் அவர்களுமே ஆக்சுவலாக ஹார்ட் பீட் சீரியஸ்லேயே அவர் பண்ணிட்டு இருந்தார் போல. எனக்கு தெரியாது நண்பர்களே, நான் பெருசாக நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹார்ட் பீட் சீரியஸ் நான் பார்க்கறத விட்டுட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணன் வந்து ஹார்ட் பீட் சீரியஸ் இப்போ ரீசெண்டாக பண்ணிட்டு இருந்திருக்காப்ல. ஸோ அண்ணன் வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அப்புறம் அண்ணன் சொல்றேன்னா மரியாதை கொடுப்போம் நண்பர்களே, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம். ஸோ ரோஷன் அவர்களுமே இந்த வீட்டுக்குள்ள வர்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அடுத்தது நேகா அவர்கள். என்ன ப்ரோ நேகா தான் முன்னாடியே சொல்லிட்டேன்னா காரணம் இருக்குங்க. ரோஷன் அவர்களை தொடர்ந்து நான் நேகா அவர்களை சொல்றேன்னா அங்க காரணம் இருக்கும். பிக் பாஸ் ஆரம்பிச்ச பிறகு கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ நேகா அவர்கள் இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தான், கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்களுமே இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அண்ட் அடுத்தது ரம்யா ஜோ, இவங்களும் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வீடியோ கூட போட்டிருந்தோம், அந்த வீடியோ வேற இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்குது, நிறைய பேர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அக்கா வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் நண்பர்களே. அக்காவோட ஆட்டம் வெறியாட்டமா இருக்கும், தாறுமாறா இருக்கும், பார்த்து ரசிங்க நீங்க. கண்டிப்பா சம்பவம் இருக்கு, கண்டிப்பா சம்பவம் இருக்குது. ஸோ ரம்யா ஜோ அவர்களுமே வீட்டுக்குள்ள வரது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இவங்க வந்து ஒரு காமனரா நம்ம எடுத்துக்கலாம். எப்படி சீசன் 5ல வந்து தாமரை செல்வி வந்து வீட்டுக்குள்ள ஒரு காமனரா வந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ ரம்யா ஜோ அவர்களுமே வீட்டுக்குள்ள வராங்க. இவங்க வந்து ஆக்சுவலா ஒரு காமனர் தான், ஓகேவா, ஒரு காமனர் தான். ஸோ நிறைய சம்பவம் இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா ஒருத்தவங்க பேர் வந்து வளைச்சு வளைச்சு அடிபட்டு இருக்குது, ஆதிரை சவுந்தரராஜன். ஸோ இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த லெவலுக்கு உண்மையா இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால தான் அந்த மொத்த கன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து நான் நாளைக்கு போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா இருக்காங்கல்ல சீசன் 7 அவங்களோட ஃப்ரெண்டும் கூட. ஸோ இவங்க இப்போ இந்த வீட்டுக்குள்ள வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அடுத்தது கொங்கு மஞ்சுநாதன், இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள வர போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களை வந்து காமனர்ல எடுக்கலாமா இல்ல செலிபிரிட்டில எடுக்கலாமா அப்படிங்கிற எனக்கு தெரியல. இவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல நிறைய பேர் பார்த்திருக்கலாம், இல்ல ஊர் சைட்ல நிறைய பேர் பார்த்திருக்கலாம். விஜய் டிவில ஆக்சுவலாக கேபிஏல வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீசன் 3ல ஏதோ சம்திங்ல சும்மா சைட்ல வந்திருக்காங்க. பெருசா நீங்க டிவியில பார்த்துருக்க முடியாது. பட் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், நல்லா பேசுவாங்க, ஃபன் இருக்கும், ஜாலி இருக்கும். ஸோ இவங்களும் இப்போ வர்றதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. மொத்தத்தில் இப்போ இந்த ஒரு 4-5 பேர் வந்து ரொம்ப டீப்பாக அடிபட்டு இருக்குது. அது எதுக்காண்டி அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ரோஷன் கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க, நேகா கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க, ரம்யா கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க, அடுத்தது அரோரா கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் கன்ஃபார்ம். இந்த ஆதிரை, அவங்க பேர் என்ன, கொங்கு மஞ்சுநாதன், இவங்கெல்லாம் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எந்த லெவலுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தத்தில் இப்போ திருப்பி டீம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ப்ரமோஷன் இதுக்கப்புறம் டீப்பாக பண்ணுவாங்க நான் நம்புறேன். ஸோ இப்போ வந்திருக்க ப்ரொமோ பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? சேதனனுக்கான லுக் நல்லா இருக்கு, இதே மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். லாஸ்ட் சீசன் இப்படி தான் ப்ரொமோல சூப்பராக கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் எங்கள் அண்ணனுக்கு தாடி கிட்டிலாம் வலிச்சு ஒரு மாதிரி முழுக்கட்டைன்னு விட்டுருந்தீங்க. அந்த மாதிரி விடாதீங்க நண்பர்களே. அண்ணன் இப்பதான் ஸ்வேகா இருக்காப்புல, அப்படியே கொண்டு உள்ள இறக்கி விட்டுருங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.